ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய பசு என்ன ஆகுறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கேள்விக்குறி. ஆனால் அதே சமயம் ஏன்னா பசு சைட்லேருந்து இன்னும் அப்டேட் வரல. அதே சமயம் வெண்ணிலாவும் வெண்ணிலா மாமாவும் இருக்கிறது ஹோப் ஏஆர்எஸ் கார்டனாக இருக்கலாம். ஓகேவா? அதாவது அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கும்ல, அந்த லொக்கேஷனாக இருக்கலாம். இவங்க அங்கே போனாங்கன்னா ஒரு சாட்சி சொன்னாங்கன்னா விஜய் விடுதலை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு மலை காட்சிகளில் கண்டிப்பாக வெண்ணிலா நடிக்க மாட்டாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால. பட் இருந்தாலும் மலை காட்சிகளில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி துரத்துற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, இவங்க வந்து வெண்ணிலா குணமடைஞ்சோடனே இவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அதாவது காவேரி, நம்மளுடைய நிவின், குமரன் இவங்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வர மாதிரி இருக்கும். அதில் ஒரு சேசிங் சீன் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா ஏதாச்சும் கடத்துறது ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. கடத்துறது இருக்காது எனக்கு தெரிஞ்சு. இது மாதிரி கூட்டிகிட்டு வரனால இந்த ரவுடிங்களெல்லாம் வச்சு பசு மூவ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பசுவோட சைடில் தான் இந்த ரவுடிங்கெல்லாம் வருவாங்க. ஸோ இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். வெண்ணிலா மாமாலேருந்து ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பரபரப்பான கதைக்களம் அவங்களே கொடுத்துட்டாங்க. இதுலேயும் மலையில் கொட்டுற மலையில் எடுத்திருக்காங்க. ஒரு பயங்கரமாக எல்லோரும் ஓடுற மாதிரிலாம் இருக்கும். டீம் வந்து ஒரு பெரிய எஃபர்ட் எடுத்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு முன்னாடி யாரோ ஓடுறதுனால தான் நமக்கு தெரியாத அந்த ரவுடிங்கெல்லாம் பின்னாடி துரத்துற மாதிரி இருக்குது. ஓகேவா? அதனால் குமரன், நிவின், காவேரி ஓட மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன சீன் வைஸ் வந்து காவேரி ப்ரெக்னென்ட், அதனால் அவங்களுக்கு அவ்வளோ இதாக கொடுக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடுற மாதிரி இருக்கும். விஜய் களத்தில் வந்திருப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் கவனிக்கக்கூடியது. இருந்தாலும் இன்றைக்கான, அதாவது நேற்றைக்கான ஷூட்டிங் ஸ்பாட்டில் சம்திங் சென்னை அப்படின்ற ஒரு லொக்கேஷனில் அவர் ஒரு கோவில்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கும்போது அது எப்படி தெரியும்னா ஒரு ஹோட்டல்லாம் அவர் தங்கலை, எங்கேயோ வெளிப்பகுதியில் தான் இருக்கார். ஸோ விஜய் கூட மறைமுகமாக வெளியில் வந்து கூட செய்யலாம். அப்படி செஞ்சாருன்னா அவருக்கான ட்ராக் சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் ஒரு பயங்கர ஒரு நைட் ஷூட் இருக்குது. ரொம்ப தெளிவாக எனக்கு தோன்ற விஷயம், இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து சொல்லிட்டாங்கனாவே போதும், கோர்ட் லெவலுக்கு போக வேண்டியது இல்லையே. இங்கே சம்மந்தப்பட்டவங்களே வந்து சாட்சி சொல்லிட்டா கோர்ட் சீன் லெவலுக்கு போக வேண்டியது இல்லை இல்லையா? ஏன்னா நம்ம காவேரி பேசும்போது நீங்கள் எப்படியும் நீங்கள் கோர்ட்டில் தான் எல்லாம் மூவ் பண்ணுவீங்க, நான் வந்து பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு அந்த ஜெயிலில் இருக்க ஒரு சூப்பரண்ட் சம்திங் ஒரு பர்சன் கிட்ட பேசுவார் இல்லையா, போலீஸ் அதிகாரிகிட்ட. அப்போவே எனக்கு தோணுச்சு, ஐயோ கோர்ட் சீன்லாம் கொண்டு வந்துருவாங்களா ட்ரக்குன்ட்டு. ஆனால் இது வரைக்கும் கோர்ட் சீன் கொண்டு வந்த மாதிரி தெரில. ஆனால் சம்மந்தப்பட்ட வெண்ணிலாவோ இல்லை வெண்ணிலாவோட மாமாவோ இங்கே வந்து பேசினாவே முக்கியமான நகர்வுகளாக இருக்கும். பட் வெண்ணிலாவே எனக்கு தெரிஞ்சு தெளிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி சுயநினைவு பெற்றுட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் இது எல்லாமே அவங்களுடைய அப்கமிங் பார்க்கும்போது மறுபடியும் ஒரு பேக் ஏதோ டவுன் ஆனோம்ல, என்னடா ட்ராக்கு ஸ்லோவாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸை பார்த்தேன். பட் இப்போ வந்து ஒரு ஃபயர் மோட் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து அடுத்த வாரத்துக்கான ஒரு அதிரடி ப்ரொமோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் ஆரம்பிச்சிருவாங்க. பட் இந்த வாரமே ஒரு சில சூடான விஷயங்கள் மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு பக்கம் அதே தான் போன தடவை சொன்னதா நிவினும் மூவ் பண்ணிட்டு இருக்காரு ராகினி வச்சு. அதனால எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அதே சமயம் யமுனா மேலேயும் நிவினுக்கு ஒரு மிகப்பெரிய கோவம் இருக்குது. இதெல்லாம் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்லியிருக்காங்களா, அதுவும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். பாப்போம் களத்தில் யார் வந்து மெயினாக பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. விஜய் விடுதலை ஆகிறாரு. ரொம்ப நாள் அவர் ஜெயிலில் இருந்தால் ரசிகர்கள் தாங்க மாட்டாங்க. இன்றைக்கே சீனில் அவரை காட்டலன்னு எல்லாம் டவுன் ஆகுறாங்களே, அது ரொம்ப முக்கியமான விஷயம். மெயின் லீடுக்கு ரொம்ப நாள் காட்டாமல் இருக்க முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அவரும் ஷூட்டிங்கில் தொடர்ந்து இருந்திருக்காரு. எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். ஸ்டேடியம்.